இன்று பிப்ரவரி ஐந்து ஆயிரத்து எண்ணூற்றி நாற்பது டன்லப் என்ற காற்றடைத்த டயரை கண்டுபிடித்த ஜான் பாய்ட் டன்லப் ஸ்காட்லாந்தில் பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி இரண்டு இந்தியாவில் சௌரி சௌரா எனுமிடத்தில் காங்கிரஸ் தொண்டர்கள் விவசாயிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதற்காக இருபத்தி இரண்டு போலீஸ்காரர்களை உயிரோடு கொளுத்தினர். ஒத்துழையாமை இயக்கம் தீவிரமடைந்து வன்முறை மூண்டதால் காந்தியடிகள் அந்த போராட்டத்தை இன்று நிறுத்தினார். ஆயிரத்து எழுநூற்றி நாற்பத்தி எட்டு உலக புகழ்பெற்ற இசை மேதை பீத்தோவனுக்கு இசை ஆசிரியராக பணியாற்றிய ஜெர்மானிய இசை வல்லுநர் கிறிஸ்டியன் காட்லாப் நீஃபே இன்று பிறந்தார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு.
அமெரிக்க காங்கிரஸ் ஒரு புதிய குடிநுழைவுச் சட்டத்தை அமல்படுத்தியது. எழுத்தறிவில்லாதவர்கள் அமெரிக்காவில் அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்பதே அந்த சட்டம்.